அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்முடைய தேவனை துதிக்கலாமா? ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோ, இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்காய் கொடுத்திடுவோ. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோ, இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்காய் கொடுத்திடுவோ. வாழ்ந்திடுவோம், நாம் வாழ்ந்திடுவோம், இயேசுவுக்காக வாழ்ந்திடுவோம். வாழ்ந்திடுவோம், நாம் வாழ்ந்திடுவோம், இயேசுவுக்காக வாழ்ந்திடுவோம். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோம், இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்காய் கொடுத்திடுவோம். இயேசுவும் தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய்த்தானே வாழ்ந்தாரே. இயேசுவும் தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய்த்தானே வாழ்ந்தாரே. உயிரையும் கூட நமக்கு தந்தாரே. இதற்கு பதிலாய் என்ன செய்வோமே, நாமும் வாழ்ந்திடுவோம் இயேசுவுக்காய். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோ, இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்காய் கொடுத்திடுவோ. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வோ, இருப்பதுவோ ஒரு வாழ்வு, அதை அவருக்காய் கொடுத்திடுவோம். வாழ்ந்திடுவோம், நாம் வாழ்ந்திடுவோம், இயேசுவுக்காக வாழ்ந்திடுவோம். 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 ஆண்டவரே, உங்கள் சமூகத்திலே நாங்கள் வருகிறோம் அப்பா. எங்கள் மத்தியில் ஆண்டவரே நீங்கள் உலாவுகிற நல்ல கிருபைக்காக நாங்கள் மனதின் ஆழத்திலிருந்து எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆண்டவரே நாங்கள் மகிமையும் கனத்தையும் ஆண்டவரே செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மத்தியிலே பிரசன்னமாயிருக்கிறதற்காய் நன்றி. தொடர்ந்து எல்லார் மேலும் கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக சங்கீதம் 73 கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். சங்கீதக்காரன் இந்த 73 சங்கீதத்தில் ஒரு துன்மார்க்கனுடைய மேன்மையையும் வளர்ச்சியையும் பார்த்து, சொல்லப்போனால் ஒரு துன்மார்க்கன் தன்னுடைய பொறாமையினால், தன்னுடைய துன்மார்க்கத்தினால அவன் வளர்ந்து உலகத்தில் எல்லாரும் முன்னால் ரொம்ப பகிட்டாக நடக்கிறத பார்த்து ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய இருதயத்தில் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, நான் எவ்வளவோ கஷ்டமும் வேதனையும் பாடு அனுபவிக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் மேன்மை வரலன்னு சொல்லி தன்னை குறித்து அவன் ரொம்ப குறைவாக எண்ணி மனம் சோர்ந்து போன ஒரு மனுஷனுடைய வார்த்தை தான் இந்த சங்கீதம் 73 சங்கீதம். நீங்கள் நேரம் எடுத்து அந்த சங்கீதத்தில் படித்து பாருங்கள். ஆனால் அந்த துன்மார்க்கர்கள் ரொம்ப வேகமாக வளர்ந்து அவங்க ஒரு பெரிய நிலைக்கு போகிற போல தெரியும். ஆனால் ஒரு நாள் அவங்க சடுதியில் அழிஞ்சு போவாங்க. ஆனால் நீதிமான் என்றென்றைக்கும் நிலைச்சிருப்பான் என்கிறத இந்த வேதத்தில் நம்ம படிக்க முடிகிறது. அதில் கடைசியில் ஒரு துன்மார்க்கனுடைய எல்லா தீமையான அவனுடைய அழிவு, அவனுக்கு உண்டான மேட்டிமையெல்லாம் இழந்து போன நிலையில் அவன் நரகத்துக்கும் பாதாளத்துக்கும் தள்ளப்படுகிறத பார்த்துட்டு இந்த சங்கீதக்காரன் ரொம்ப பாரத்தோடு சொல்கிறாரு, எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம். என்னை கவனிக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு இந்த பூமியில் ஒரு பெரிய மேன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் என்ன காரணம்னா, நம்ம தேவனை அண்டி கொண்டு நடப்பது அவசியமாகிறது. ரொம்ப ஆண்டவரோட கடவுளோட ரொம்ப நெருக்கமான ஒரு உறவுக்குள்ளே நம்ம வர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நீங்கள் தேவனை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கிறீங்களா? உங்களுக்கும் தேவனுக்கும் இடையிலுள்ள உறவு ஒரு விரிசலாக இருக்குதா? உங்களையும் தேவனையும் தூரப்படுத்தக்கூடிய காரியம் எதுவாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறீங்களா? இந்த நாட்களில் நீங்கள் தேவனோடு கூட நெருங்கி வர வேண்டும் என்று இந்த நாளில் கர்த்தர் விரும்புகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது 59ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, இதோ ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்கி இருக்கிறது.
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. பார்த்தீங்களா? அந்த சங்கீதக்காரன் சொல்கிறாரு, எனக்கு தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நம்ம தேவன் அண்டைக்கு நெருங்கி போக முடியாத அளவுக்கு ஒரு பிரிவினை உண்டாகிறது. கர்த்தர்கிட்ட நெருங்கி போக முடியாத அளவுக்கு ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிறது. எது பிரிவினை ஏற்படுத்துகிறது? தேவன் உங்களை வெறுக்கலை, நீங்களும் தேவனை வெறுக்கலை. ஆனால் நமக்கும் தேவனுக்கும் இடையிலுள்ள அந்த உறவில் விரிசல் உண்டாக்கக்கூடிய விஷயம் என்ன? ஒரே ஒரு விஷயம்தான். என்னவா? அதுதான் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் அக்கிரமங்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தேவனுக்கு விரோதமான நம்ம பாவம் செய்யும்போது உங்கள் பாவங்களே உங்கள் தேவன் செவி கொடுக்காதபடி முகத்தை மறைக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம பாவத்தை விட்டு மனம் திரும்பிட்டோம்னா தேவன் அன்றைக்கு நெருங்கி போக முடியும், நெருங்கி போக முடியும். அப்படி தேவனண்டைக்கு நெருங்கி போகிறவங்களை எல்லாரையும் ஆண்டவர் ரொம்ப நெருக்கமாக வைத்து கொண்டு அவங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளை ஆண்டவர் கொடுத்து அவங்கள ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம பாவத்தை குறித்து நமக்கு ஒரு உணர்வு உண்டாகணும். அதே ஏசாயா 59:13 போட்டிருக்கு, கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம், கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம், கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலே பிறப்பிக்க பண்ணினோம். ஒரு உணர்வு பார்த்தீங்களா? செஞ்ச பாவத்தை குறித்து ஒரு உணர்வு. இன்றைக்கி நம்ம செஞ்ச தப்பை குறித்து நமக்கு உணர்வு தான் ரொம்ப தேவை. தப்பு பண்ணாத மனுஷன் யாருமே இல்லை, பாவம் செய்யாத மனுஷன் யாரும் இல்லை. ஆனால் உணர்வு தேவை. உங்கள் பாவத்தை குறித்து உங்களுக்கு உணர்வு இருக்கிறதா? ஆதாம் ஏவாள் பாவம் செய்யும்போது ஆதாம்கிட்ட வந்து ஆண்டவர் கேட்டார். உடனே ஆதாம் தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொள்ளலை, ஏவாள் தான் அதுக்கு காரணம் என்று சொன்னார். ஏவாள் இடத்துல போய் ஆண்டவர் கேட்ட உடனே ஏவாள் சர்ப்பத்தை சொன்னாள். இப்படி ஒருவருடைய தப்பை கேட்கும்போது அவங்க இன்னொரு மேலே பழியை போடுகிறது. உங்கள் வீழ்ச்சிக்கு காரணம் நீங்களா அல்லது மற்றவர்களா? நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க? இன்றைக்கி உங்கள் பாவத்தை, உங்களுடைய குறைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லி நம்ம தேவன் பக்கம் திரும்பினா, தேவனோடு கூட நெருங்கி வந்தால் நிறைய மேன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். அந்த மேன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நிறைய திருப்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளில் இருதயத்தில் தேவனை விட்டு தூரமாக இருக்கிற பிள்ளைகள் அப்பா தேவன் பக்கம் நெருங்கி வந்து எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம் என்று 73ஆம் சங்கீதம் கடைசி வார்த்தையில் நாங்கள் வாசித்தது போல உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவன் அண்டைக்கு நெருங்கி வருகிற பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.